இறைவன் இசைக்கு இறங்கி வருவான். நம் முன்னோர்கள் எல்லாம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பட்டினத்தாரும் ராமலிங்க அடிகளாரும் அருணகிரிநாதரும் தாயுமான சுவாமிகளும் ஏராளமான பாடல்களை பாடி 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 இறைவனோடு இரண்டர கலந்திருக்கிறார்கள். என் அன்பிற்கினியவர்களே, உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அன்பிற்கினியவர்களே, இந்த சோதி வழிபாட்டை பற்றி மிக அற்புதமாக சொல்றாங்க. வள்ளல் பெருமானும் அவ்வாறு தான் சொல்றார். அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி உமிழாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்து. எவ்வளவு சிறப்பா சொல்றார் பாருங்க. அருட்பெரும் சோதி ஆண்டவர் தான் இந்த மண்ணுலகிலே எல்லாம் செயல்கூடும் என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் வீட்டிலே ஏற்று ஏற்றி முழுமையாக வழிபடுகின்ற விளக்கு அருட்பெரும் சோதி, அதோட பேசுங்க, அதோட வழிபடுங்க என்று மிக அற்புதமான அருமையும் பெருமையும் நிறைந்த சோதி அருட்பெரும் சோதி என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பள்ளக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்பிற்கினியவர்களே, மூன்று நாட்களாக தொடர்ந்து இங்கே பூசை, யாகம், வழிபாடு, மந்திரங்கள் எல்லாம் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். எங்களுடைய இந்த குரல் வளம் மிக மிக எளிமையாக நிறைய மந்திரங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். தேவாரம், திருவாசகத்தை மட்டுமல்லாமல் இருக்கு வேத மந்திரங்களை எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வள்ளல் பெருமான் பாடுகின்றார். எல்லையிலா இன்பமெல்லாம் எந்தனையே நிறைந்தனவா, வஞ்ச வினைகளெல்லாம் இணைவிற்று அகன்றனவாம், துன்பமெல்லாம் போன தொலைந்து இன்பமெல்லாம் இணை நாடி எய்தியன. எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இன்பமெல்லாம் அவரை நாடி வந்ததா, துன்பமெல்லாம் போச்சா. எதனால? அருட்பெரும் சோதி. ஓமத்தி, ஓகத்தி, யாகத்தி, யக்ஞத்தி, வேள்வித்தி, பஞ்சாக்கினி யாகத்தை வழிபடுவதன் மூலமாக, வீட்டில் விளக்கேற்றுவதற்காக ஐந்து முக விளக்கை ஏற்றி வழிபடுவதனால இது நடக்கும்னு சொல்றாங்க. ரொம்ப அழகா சொல்றாங்க. உலகிலேயே மூன்று வயதிலேயே பாலகனாக இருக்கின்ற ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுக்கும் போது ஞான ஞான சம்பந்தர் பாடுகின்ற அற்புதமான இறைவனை சிவபெருமானை பாடுகிறார். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூய வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவனன்றோ.
எவ்வளவு அழகா சொல்றாங்க. ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பிரம்மான் இவனன்றோ. என் அன்பிற்கினியவர்களே, ஞான சம்பந்தராக இருந்தாலும் சரி, நாவுக்கரசராக இருந்தாலும் சரி, அனைவரு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலே நாவுக்கரசர் பாடுகிறார். இப்படி ஏராளமாக நம்முடைய பாடல்கள் அற்புதமாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். தாயுமான சுவாமிகள் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்றார். நல்லா கேட்டு, உலகத்திலேயே மனதை அடக்குவது கஷ்டம். மனம் என்பது மிகப்பெரிய ஆற்றல் பெற்றது. மனம் போகாத இடமே இருக்காது. அந்த மனதை அடக்க வேண்டும் என்று மன அடக்கம் என்ற ஒரு தலைப்பிலேயே மிக அழகாக சொல்கிறார். கந்துக மதகரியை வசமாக நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேற்கொள்ளலாம், கற்செவி எடுத்தாட்டலாம், வேறொருவர் காணாமல் உலகத்தில் உலாவலாம், சலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்தி வரலாம், வேறொருவர் காணாமல் உலாக உலகத்தில் உலாவலாம். இவை எல்லாம் செய்திடலாம். ஆனால் மிக பெரிய நம்முடைய மனதை அடக்குவதற்கு மிக தெளிவாக சொல்கிறார். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது, என் சத்தான சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே, தேசோமயானந்தமே, தேசுமிக்க ஒளிமிக்க ஆற்றல் மிக்க ஒளி போன்ற இறைவனே, உன்னை விட உலகத்திலே மனதை செம்மையாக்க முடிய வேற யாரும் முடியாது. மனதை அடக்குவது எளிதல்ல என்பதை மன அடக்கம் என்றதில் எல்லா சித்துக்களையுமே செய்திடலாம். மனதை அடக்குவது என்பது எளிதல்ல. அந்த மனதை அடக்குவதற்கு பதினெண் சித்தர் மடத்திலே மந்தர மந்திர மந்திர மாந்தரம் மாந்தரீகம், தந்தரம் தந்திரம் தந்திரம் தாந்தரம் தாந்தரீகம், எந்திரம் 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 எந்தரீகம், சித்தம் தவம் ஞானம் என்று பதினெட்டு கலைகளை குருதேவர் வழங்கியிருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, மந்திரத்தை பற்றி உங்களுக்கு எடுத்துரைத்தேன். மனம் கூட்டல் தரம், அதான் மந்திரம். அகத்தியர் கூட என்ன சொல்றாரு? மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாங்கிறார். மனம் செம்மையாகணுமே, மனிதர்கள் மனச்செம்மை இல்லாமல் அலைகிறார்களே, அப்ப மனச்செம்மையாவதற்கு மந்திரம் தேவை. மனம் கூட்டல் தரம் மந்திரம், மனம் கூட்டல் திறம் மந்திரம், மனம் கூட்டல் திறம் மந்திரம். அதாவது தரம், திறம், வலிமை. வலிமை என்று அதன் பிறகு திறத்தையும் பெற்றுக்கொள்கிற ஆற்றலை பெற்றதுதான் மந்திரம். அந்த மந்திரத்திற்கு பேரு காயந்திரி மந்திரம். காயம்னா உடம்பு. காயமே இது பொய்யடா, வெறும் காத்தடைத்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் தானடா. எப்படி சொல்றாங்க பாருங்க சித்தர்கள். அப்போ இந்த காயத்தை திருத்தி காயத்தை செம்மைப்படுத்தி பக்குவப்படுத்துவதற்கு மந்திரம். அந்த மந்திரத்துக்கு பேரு தாங்கய்யா காயந்திரி மந்திரம். ஆமா, எல்லாம் அதான் மகா மந்திரம்னு பேரு.
ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீமகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதியாகும். இது ஒவ்வொரு மனிதனின் மனத்தை தரப்படுத்தும், வலிமையாக்குவதற்கு மந்திரம் என்று சித்தர்கள் கொடுக்கிறாங்க. பதினெண் சித்தர் பீடாதிபதி அந்தணரண்ணல் ஞானாச்சாரியார் கொடுக்கிறார். ஓம் சக்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே, வாழையே கண்ணியே குமரியே நங்கையே, தீயன வளர்ந்திடு, தீயே உன்னோடு தூர்த்திடு, பிரச்சினையாவும் தாயே என்னோடு உயிரின பயிரின காப்பு வழங்கிடு. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. தீயினாலதான் பிரச்சனை தீரும். நீங்க தீ வழிபாடு என்பது, தீப வழிபாடு என்பது, விளக்கு வழிபாடு என்பது மிக மிக நுட்பமான ஒன்று. அதனாலதான் வள்ளலாரும் அதை கையில எடுத்தாரு. ஆதியிலே அனாதி காலத்திலே இருந்து வழிபாடு, விளக்கு வழிபாடு, தீ வழிபாடு உண்டு. நம் தமிழர்களுக்கே உரியது, சித்தர்களுக்கே உரியது. பதினெண் சித்தர் மடத்தின் பீடாதிபதி ஞானாச்சாரியார் கருவூரார் அவர்கள் வழங்கிய நூல்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அவைகளிலே தத்துவங்கள் நிறைந்திருக்கின்றது. தன்னை அறியும் அறிவை பெறுவதற்குரிய மந்திரம் தான் இப்ப உங்களுக்கு ஓதி காட்டினேன். தலைவனை அறிவதற்குரிய மந்திரம் தான் இப்பொழுது உங்களுக்கு ஓதி காட்டினேன். இப்படி ஏராளமான கடவுள்களுக்கெல்லாம் இங்கே மந்திரம் இருக்கு. அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, உங்களை எல்லாம் மனதார வாழ்த்துகின்றோம். எவ்வளவு தெளிவா விளக்கை பற்றி திருமூலர் சொல்றார். ரொம்ப நுட்பமா பாருங்க. நமக்குள்ள விளக்கு இருக்கு. மொத்தம் தொண்ணூத்தாறு விளக்கு நமக்குள்ள இருக்கு. விளக்கினை ஏற்றி விளக்கினை ஏற்றி விளக்கினை விளந்து விளக்கினுக்குள்ளே விளக்கை விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே. விளக்குக்குள்ள விளக்கை பிளந்து விளக்கினுக்குள்ளே விளக்கினை ஏற்றி விளக்கை விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே. விளக்குக்குள்ள ஒரு விளக்கை ஏற்றுங்கிறார். இந்த விளக்குக்குள் ஒரு விளக்கை ஏற்றுவதற்குத்தான் இந்த வழிபாடு பூசை. அன்பிற்கினியவர்களே, இவை அனைத்துக்கும் ஆதாரம் மூல வேர் தமிழ், தமிழ், தமிழ். தமிழ்தான் இறைவன், தமிழ்தான் சிவன், தமிழ்தான் பெருமாள், தமிழ்தான் மீனாட்சி, தமிழ்தான் அத்தனூர் அம்மன், தமிழ்தான் அனைவருமே. தமிழே எல்லாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதை அடியேன் பணிவான வணக்கத்துடன் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். யாவும் நலமாகட்டும், வெற்றியாகட்டும். யாவும் குருவின் செயலே, திருவின் செயலே, தாத்தாக்கள் ஆத்தாக்கள் செயலே, அம்மையப்பன்களின் திருவிளையாடலே. இதனுடைய நுட்பம் என்ன என்றால், எம் செயலாவது ஏதுமில்லை, அனைத்தும் நும் செயல் என உணரப்பெற்றோம் என்றே வாழ்த்துகின்றோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். நன்றி, வணக்கம்.